மதராஸி sivakarthikeyan பெரிதும் நம்பிக்கொண்டிருக்க ஒரு ப்ராஜெக்ட். காரணம் என்னன்னா, இது sivakarthikeyan ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு முழுக்க முழுக்க ஹீரோ ஓரியன்ட் மாஸ் ஆக்ஷன் படம் அப்படிங்கிறது தான். இதுக்கு முன்னாடி அவர் பண்ண ஆக்ஷன் படங்கான ஹீரோ பெருசாக போகலை. maaveeran ஓரளவு பாஸ் மார்க் வாங்கி ஜஸ்ட் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் பண்ணிய அமரன் ஃபுல் ஃப்ளெஜ் ஆக்ஷன் படமாக இருந்தாலும் கூட அது ஒரு எமோஷனல் படம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயோபிக். குறிப்பாக முகுந்த் வரதராஜோட மனைவி இந்து ரெபேக்கா வர்கீஸோட அந்த எமோஷனல் ட்ராமா தான் படம் முழுக்க இருக்கும். அப்போ sivakarthikeyan பங்கெல்லாம் இருக்குது. ஆனால் sivakarthikeyan ஆசைப்பட்ட மாதிரியான அந்த மாஸ் ஹீரோ இமேஜுக்குள்ளே அந்த படம் வராது. அந்த படம் வந்து ஒரு எமோஷனல் ஆக்ஷன் ட்ராமா. ஸோ இப்போது sivakarthikeyan முழுக்க முழுக்க நம்பியிருக்கிறது இந்த மதராஸி படம் தான். காரணம் இதுதான், தான் ஒரு சோலோவாக ஒரு விஜய் மாதிரி ரஜினி மாதிரி ஒரு பக்கா கமர்ஷியல் ஹீரோவாக லான்ச் ஆகே ஆகணும், மக்களை ஏற்றுக்க வச்சே ஆகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம், ஆசை எல்லாமே. இப்போது மதராஸி படம் கிட்டத்தட்ட ஷூட்லாம் போயிட்டுருக்குது. இன்னும் ஒரு சில நாட்கள் தான் ஷூட்டிங்கே இருக்குது. இப்போது இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போதே பராசர் கமிட் ஆனார். காரணம், நம்ம முருகதாஸ் அவர்கள் சல்மான் கானோட சிக்கந்தர் படத்துலையும் பண்ண போயிட்டாரு. இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டா அப்படி மதராஸி செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஆசிரியர் தினத்தன்று வெளியீடுன்னு சொல்லிட்டாங்க. இப்போது அதை பற்றி பேச்சே எல்லாம் இருக்கே, என்னதான்பா நடக்குது அப்படின்னா, கண்டிப்பாக மதராஸி படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷனில் தீவிர வேலையில் இருந்ததால தான் இந்த படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து எதுவுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு தகவல் வருது முருகதாசால். இப்போது ஒன் பை ஒன்னாக ப்ரொமோஷனில் இறங்கி அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. தோ இப்போவே போட்டாங்க நேற்று ஃபிஃப்டி டேஸ் டு கோ, அதாவது செப்டம்பர் அஞ்சு இந்த மதராஸி படம் ரிலீஸுக்கு ஐம்பது நாட்கள் இன்னும் இருக்குது அப்படிங்கிறத ரசிகர்களுக்கு ஞாபகப்படுத்திட்டாங்க. ஸோ இந்த ஸ்டில்லே பார்த்தீங்கன்னா sivakarthikeyan அவர்கள் வந்து பரட்டை தலை, ஒரு அடர்ந்த தாடியோட ரொம்ப டல்லான ரகுடான ராவான லுக்கோட நின்றுக்கிட்டு யாரையோ கண்ணால் ஷூட் பண்ணுற மாதிரியான அந்த ஒரு போஸ்டர் வந்துருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். மதராஸி நிச்சயமாக sivakarthikeyan ஆசைப்பட்ட அந்த ஒரு மாஸ் சிம்மாசனத்தை உட்கார வைக்குதா இல்லையா என்று.